கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஏழாம் மாதம் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை உங்களோடு கூட இந்த காலை வேளையில் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்வதே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ரெண்டு பேதுருவின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இந்த பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். தாங்களே கேட்டுக்கு அடிமைகளாயிருந்தும் அவர்களுக்கு சுயாதீனத்தை வாக்கு பண்ணுகிறார்கள். எதினால் ஒருவன் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அவன் அடிமையாயிருக்கிறான் என்று இந்த வேத வசனம் ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறது. பிரியமான தேவஜனமே, தேவ பிரசன்னத்துல எப்பொழுதும் நீங்க நிறைந்திருக்க வேண்டும். காரணம் என்ன? எதனால் நீங்க ஜெயிக்கப்பட்டிருக்கிறீங்க என்பது கருத்தில் கொள்ள வேண்டிய ஒரு காரியம். நல்ல இந்த வேத வசனங்கள்லாம் கொஞ்சம் நீங்க உள்ள ஆராய்ந்து பார்க்கணும். எதனால் நீங்க ஜெயிக்கப்பட்டிருக்கிறீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயங்க. நிறைய பேர் நான் தோல்வியில இருக்கிறேன், நான் துக்கத்தில் இருக்கிறேன், நான் அடிமைத்தனத்தில் இருக்கிறேன், மரண பயத்தில் இருக்கிறேன், சிறையிருப்பில் இருக்கிறேன், என் வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியா இருக்கிறது, தோல்விக்கு மேல தோல்வி, துக்கத்துக்கு மேல துக்கம் என்னை அழுத்தி கொண்டிருக்கிறது, இதை விட்டு மீண்டு வருவதற்கு எனக்கு வழி தெரியவில்லை என்று தவித்து முறையிடுகிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியில இந்த வார்த்தையை பாருங்களேன், ஒருவன் எதினால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதற்கு அடிமை. இப்ப நல்ல கவனிங்க, இயேசு உங்களை ஜெயித்திருக்க வேண்டும், ஆவியானவர் உங்களை ஜெயித்திருக்க வேண்டும், சத்தியம் உங்களை ஜெயித்திருக்க வேண்டும். அப்படி ஜெயித்தால் நீங்கள் அவருக்கு அடிமை. வசனம் ஜெயித்தால் நீங்கள் வசனத்துக்கு அடிமை. பரிசுத்தம் உங்களை மேற்கொண்டால், பிரசன்னம் உங்களை மேற்கொண்டால் அதுக்கு நீங்க அடிமை. பிரியமான தேவஜனமே, பிரசன்னம் உங்களை மேற்கொள்ளணும், மகிமை உங்களை மேற்கொள்ளணும், கிருபை மேற்கொள்ளணும், அபிஷேகம் மேற்கொள்ளணும். இவைகள்லாம் மேற்கொள்ள மேற்கொள்ள நீங்க அந்த அபிஷேகம் உங்களை அப்படியே ஆளுகை செய்யும் பொழுது அந்த ஆளுகைக்குள்ள நீங்க இருக்கிறீங்க பாத்தீங்களா, இதுதான் ஆசீர்வாதம். ஒருவன் எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறானோ அதுக்கு அடிமை. வசனம் ஜெயித்திருந்தா வசனத்துக்கு அடிமை. ஆமென். அதனால எது உங்களை ஜெயித்திருக்கிறது? பாவமா, இச்சையா, அன்பற்ற தன்மையா, இந்த பிரபஞ்சமா, பிரபஞ்சத்தின் ஆளுகையா, எது உங்களை ஜெயிச்சிருக்குது? இன்றைக்கு ஒரு முடிவெடுங்க. நீங்க எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீங்க? அது உங்களை அடிமைப்படுத்தும். பரிசுத்தம் உங்களை ஜெயிச்சுட்டா நீங்க பரிசுத்தத்துக்கு அடிமை. அப்ப எந்த நிலையிலும் எந்த சூழலையும் பரிசுத்தம் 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 பரிசுத்தம்னு சொல்லிட்டே இருப்பீங்க. சத்தியம் உங்களை அடிமைப்படுத்தியிருந்தா சத்தியத்துக்கு உங்களை சாட்சியா நிறுத்துவீங்க. தேவனுடைய பிரசன்னம் உங்களை அடிமைப்படுத்தியிருந்தா அந்த பிரசன்னத்துக்குள்ளேயே நீங்க இருக்க இருக்க உங்க எல்லா பிரச்சனைகளும் மெழுகு போல உருகி போயிருங்க. இன்னைக்கு நிறைய பேர் வேற எதுலயோ அடிமைத்தனத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க, தவிக்கிறாங்க. விசேஷமா இப்போ உள்ள காலகட்டங்கள்ல இந்த பிரபஞ்சத்துல உலகத்துல அந்தகாரத்துல சிக்கி கொண்டு தவிக்கிற, அடிமைப்பட்டு தவிக்கிற அநேகர் இருக்கிறாங்க. ஆகனத்தால் தான் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யான விடுதலை. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்க உண்டோ அங்கே விடுதலை உண்டு. அப்ப விடுதலை ஆக்கப்பட்ட நீங்க அந்த பரிசுத்தத்துக்கு நீங்க அடிமையாகி, இயேசுவுக்கு அடிமையாகி, வார்த்தைக்கு அடிமையாகி, தேவ பிரசனத்துக்கு அடிமையாகி வாழும் பொழுது உங்க மனசு ஃபுல்லா பிரசனத்தில் நிறைந்திருக்கும், மனசு மகிமையில் நிறைந்திருக்கும். வாழ்க்கையில அதை நீங்க அனுபவித்து வாழணுங்க. சரிங்களா? உங்களை எதை ஜெயிச்சிருக்குங்கிறத நீங்க இன்னைக்கு முடிவெடுங்க. ஜெயித்ததுக்கு நீங்க அடிமை. எது உங்களை ஜெயிச்சா அதுக்கு அடிமை. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான மன நிறைவான நல்ல அருமையான கால வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையில நீர் எங்களோடு கூட இடைபடுகிறீர். எதனால் ஜெயிக்கப்பட்டிருக்கிறீர்களோ அதுக்கு அடிமை என்று ஆண்டவர் நீர் எங்களை ஜெயித்திருக்கிறீர். நாம் உங்கள் உமக்கு அடிமை, நாங்கள் உமக்கு அடிமை. மரியாள் சொன்ன நம்முடைய வார்த்தைக்கு நான் அடிமை. அப்படியே நிறைவேறட்டு நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.